இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் எந்த ஒரு வேட்பாளரும் ஐம்பது வீதத்துக்கு மேல் வாக்குகளை பெறாவிடின் எவ்வாறு ஜனாதிபதி தெரிவு செய்யப்படுவார்? இலங்கையில் ஜனாதிபதியை தெரிவு செய்யும் முறையாக ஒரு வேட்பாளர் செல்லுபடியான மொத்த வாக்குகளில் ஐம்பது வீதத்துக்கு அதிகமான வாக்குகளை பெறும்போது அவர் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுவார். மாறாக எந்த ஒரு தனி வேட்பாளரும் ஐம்பது வீதத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை பெறாத பட்சத்தில் விருப்பு வாக்கு முறை கருத்தில் கொள்ளப்படும். இந்த முறை இலங்கையில் வாக்களிக்க தகுதி பெற்ற மொத்த வாக்காளர் எண்ணிக்கை ஒரு கோடியே எழுபத்தொரு இலட்சத்து நாற்பதாயிரத்து முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு ஆகும். அன்னளவாக எண்பது வீதமான வாக்காளர்கள் வாக்களிப்பார்கள் என்று எடுகோளாக எடுத்துக்கொள்வோம். அதாவது ஒரு கோடியே முப்பத்தி ஏழு இலட்சத்து பன்னிரெண்டாயிரத்து இருநூற்றி எண்பத்தி மூன்று வாக்குகள் செலுத்தப்படும். இதில் சராசரியாக நிராகரிக்கப்பட்ட வாக்குகளாக இரண்டு லட்சம் வாக்குகளை எடுத்துக்கொள்வோம். இப்பொழுது செல்லுபடியான மொத்த வாக்குகள் எண்ணிக்கையாக ஒரு கோடியே முப்பத்தி ஐந்து லட்சத்து பன்னிரெண்டாயிரத்து இருநூற்றி எண்பத்தி மூன்று காணப்படும். ஒருவர் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட வேண்டுமாயின் ஐம்பது வீதத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை பெற வேண்டும். ஆகவே அறுபத்தேழு இலட்சத்து ஐம்பத்தி ஆறாயிரத்து நூற்றி நாற்பத்தி இரண்டு வாக்குகளை ஒருவர் பெற வேண்டும். இது அதிகரிக்கலாம் அல்லது குறைவடையலாம். எனவே எழுபது லட்சம் வாக்குகளை சராசரியாக எடுத்துக்கொண்டால் ஒரு வேட்பாளர் எழுபது லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை பெறும்போது மாத்திரமே ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுவார். இந்த முறை இலங்கையில் மூன்று பிரதான வேட்பாளர்களுக்கிடையே போட்டி நிலவுவதால் எவரும் ஐம்பது வீதத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை பெறாவிடின் என்ன நடக்கும் என்பதை பார்த்துக் கொள்வோம். உதாரணமாக நூறு வாக்குகளை எடுகோளாக எடுத்துக்கொள்வோம். இப்பொழுது நான் ஐந்து வேட்பாளர்களை எடுகோளாக செல்கிறேன். ஒன்று ஏ, பி, சி, டி என எடுத்துக்கொள்வோம். ஏ எனும் வேட்பாளர் நாற்பதாக எடுத்துக்கொள்வோம். இது வாக்குகளாகவும் இருக்கலாம் அல்லது வீதமாகவும் இருக்கலாம். ஏ என்பது நாற்பது, பி முப்பத்தி ஐந்து, சி பதினைந்து, டி ஆறு, இ நான்கு என எடுத்துக்கொள்வோம். இப்பொழுது வாக்குகளில் முதலிரண்டு இடத்தை பெறுபவர்கள் மாத்திரம் தொடர்ந்தும் போட்டியிடுவார்கள். உதாரணமாக ஏ மற்றும் பி என்பவர்கள் தொடர்ந்தும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான போட்டியில் இருப்பார்கள். மற்றவர்களான சி, டி, இ என்பவர்கள் போட்டியிலிருந்து நீக்கப்படுவார்கள். அடுத்ததாக முதலிரண்டு இடங்களை பெறும் வேட்பாளர்களின் விருப்ப வாக்குகள் கருத்தில் கொள்ளப்படாது. இப்பொழுது ஏ மற்றும் பி என்பவர்களின் வாக்குகள் அவர்களுக்குரிய வாக்குகளாக செலுத்தப்படும். உதாரணமாக நீங்கள் புள்ளடி அல்லது ஒன்றினை மாத்திரமிட்டு அவர்களுக்கு வாக்களித்திருந்தால் அது அவர்களுக்கான வாக்காக கருதப்படும். அல்லது நீங்கள் விருப்ப வாக்குகள் அளித்திருந்தாலும் அதுவும் அவர்களுக்கான வாக்குகளாக மாத்திரமே கருதப்படும். அதாவது ஏ மற்றும் பி முதலாவது இரண்டாவது பெறும் வேட்பாளர்களின் வாக்குகள் விருப்ப வாக்குகளாக கருத்தில் கொள்ளப்பட மாட்டாது. அது அவர்களுக்கான வாக்குகளாக மாத்திரமே தெரிவு செய்யப்படும். உதாரணமாக நீங்கள் ஏ என்பவருக்கு முதலாவது தெரிவையும் பி என்பவருக்கு இரண்டு அல்லது மூன்றாவது தெரிவை வழங்கியிருந்தாலும் ஏ என்பவருக்கான வாக்காக மாத்திரமே அது கருதப்படும். ஆகவே அவர்களுக்கான விருப்ப வாக்குகள் மீண்டும் எண்ணப்படாது.
இப்பொழுது இரண்டாவது சுற்று தேர்தல் முடிவுகளாக விருப்ப வாக்குகள் கருத்தில் கொள்ளப்படும். அதாவது ஏ மற்றும் பி என்பவர்களின் வாக்குகள் இப்பொழுது கருத்தில் கொள்ளப்படாது. அதற்கு அடுத்ததாக உள்ள அனைத்து வேட்பாளர்களின் வாக்குகளும் இவ்வாறு கருத்தில் கொள்ளப்படும். உதாரணமாக நாம் இப்பொழுது எடுகோளாக எடுத்துக்கொண்டு சி டி என்பவர்களை ஏற்படுத்திக் கொள்வோம். அடுத்ததாக சி என்பவருடைய வாக்குகள் அவருக்கு அளிக்கப்பட்ட வாக்குகள் இருக்கும். அதாவது புள்ளடி அல்லது ஒன்றினை இட்டிருந்தால் அது அவர்களுக்கான வாக்குகளாக மாத்திரமே கருதப்படும். அதுவும் விருப்ப வாக்கு முறைக்கு வராது. அந்த சி அல்லது டி இ என்பவர்களின் வாக்குகளில் யாராவது விருப்ப வாக்கை, அதாவது ஒன்று இரண்டு அல்லது ஒன்று இரண்டு மூன்று என்று பயன்படுத்தியிருந்தால் அந்த வாக்குகள் விருப்ப வாக்கு முறைக்கு சேர்த்துக் கொள்ளப்படும். முதலாவது எடுகோலை எடுத்துக்கொள்வோம். அதாவது சி என்பவருக்கு ஒன்று, ஏ என்பவருக்கு இரண்டு, இ என்பவருக்கு மூன்று என்று நீங்கள் வாக்களித்தீர்கள் என்று எடுத்துக்கொள்வோம். இப்பொழுது சி என்பவருக்கு நீங்கள் விருப்ப வாக்கு அளித்திருக்கிறீர்கள். ஆகவே ஏ என்பவருக்கு இரண்டாவது விருப்ப வாக்கு அளித்திருக்கிறீர்கள், இ என்பவருக்கு மூன்றாவது விருப்ப வாக்கு அளித்திருக்கிறீர்கள். இப்பொழுது நாம் ஏ பி மற்றும் பி என்பவர்கள் மாத்திரமே போட்டியிடுவதால் விருப்பு வாக்கின் அடிப்படையில் இரண்டாம் நிலையில் நீங்கள் வாக்கிட்ட ஏ என்பவருக்கு இது வாக்காக கருதப்படும். அவருடைய மொத்த வாக்கில் இதுவும் வாக்காக கருதப்படும். அடுத்த முறையாக நீங்கள் சிக்கு முதலாவது தெரிவையும் ஏக்கு இரண்டாவது தெரிவையும் பிக்கு மூன்றாவது தெரிவையும் வழங்கியிருக்கின்ற எடுத்துக்கொள்வோம். அதாவது முதல் இரண்டு இடங்களை பெற்றவருக்கும் நீங்கள் வாக்களித்தீர்கள். ஆனால் அதில் நீங்கள் இரண்டாவது தெரிவாக யாரை தெரிவு செய்திருக்கிறீர்களோ அவர்களுக்குத்தான் அது வாக்காக கருதப்படும். உதாரணமாக நீங்கள் ஏக்கு இரண்டாவது விருப்பு வாக்கை செலுத்தியிருக்கிறீர்கள். ஆகவே அது அவர்களுக்கான பிரதான வாக்காக கருதப்படும். அடுத்ததாக நீங்கள் இப்பொழுது சி என்பவருக்கு ஒன்று, இ என்பவருக்கு இரண்டு, ஏ என்பவருக்கு மூன்று என்று விருப்பு வாக்கை வழங்கியிருக்கின்ற வைத்துக் கொள்வோம். இப்பொழுது நீங்கள் இரண்டாவது விருப்பு வாக்கும் முதலாவது மற்றும் இரண்டாவது வேட்பாளர்களான ஏ மற்றும் பிக்கு வழங்கப்படவில்லை. ஆகவே அவருடைய மூன்றாவது விருப்பு வாக்கு கருத்தில் கொள்ளப்படும். அந்த மூன்றாவது விருப்பு வாக்கு ஏ என்பவருக்கு வழங்கப்பட்டிருப்பின் அது ஏ என்பவருக்கு வாக்காக கருதப்படும். அடுத்ததாக பிக்கு எடுத்துக்கொள்வோம். டி என்பவருக்கு முதலாவது வாக்கையும் பி என்பவருக்கு இரண்டாவது விருப்பு வாக்கையும் இ என்பவருக்கு மூன்றாவது விருப்பு வாக்கையும் வழங்கியிருக்கின்ற எடுத்துக்கொள்வோம். பிக்கு வழங்கிய இரண்டாவது விருப்பு வாக்கு பிக்கான வாக்காக கருதப்பட்டு அது அவருடைய வாக்கில் கூட்டப்படும். அடுத்ததாக டி என்பவருக்கு ஒன்று, சி என்பவருக்கு இரண்டு, பி என்பவருக்கு மூன்றாவது என்பதாக மூன்றாவது விருப்பு வாக்கை செலுத்தியிருந்தால் அந்த விருப்பு வாக்கும் பிக்கு வாக்காக கருதப்பட்டு அவருடைய வாக்கில் அதிகரிக்கப்படும். அடுத்ததாக இ என்பவருக்கு ஒன்று, பி என்பவருக்கு இரண்டு, ஏ என்பவருக்கு மூன்று என்று நீங்கள் விருப்பு வாக்கு அளித்திருந்தால் இப்பொழுது நீங்கள் ஏ மற்றும் பிக்கு அளித்திருக்கிறீர்கள். ஆனால் பிக்கு இரண்டாவது முன்னுரிமை அளித்திருப்பதால் அது பிக்கான வாக்காக மாத்திரம் கருதப்பட்டு பியுடைய வாக்கில் இது சேர்க்கப்படும். அடுத்ததாக டிக்கு ஒன்று, சிக்கு இரண்டு, இக்கு மூன்று என்று நீங்கள் விருப்பு வாக்கை செலுத்தியிருக்கிறீர்கள். அதாவது விருப்பு வாக்கின் அடிப்படையில் ஏ மற்றும் பி என்பவர்கள் முதல்நிலையில் இருப்பதால் அவர்களுக்கான விருப்பு வாக்காக இது கருத்தில் கொள்ளப்பட மாட்டாது. ஏனென்றால் நீங்கள் மற்றவர்களுக்கு வழங்கியிருக்கும் விருப்பு வாக்குகள் சேர்த்துக் கொள்ளப்பட மாட்டாது.
இப்பொழுது நாம் எடுத்துக்கொள்வோம் இறுதிக்கட்ட முடிவுகளாக. ஏ என்பவர் நாற்பது வாக்கையும் பி என்பவர் முப்பத்தைந்து வாக்கையும் எடுத்துக்கொண்டதாக நாம் எடுத்துக்கொண்டோம். ஆகவே ஏ என்பவருக்கு விருப்பு வாக்கின் அடிப்படையில் ஐந்து வாக்குகளாக கூட்டப்பட்டு நாற்பத்தைந்து வாக்குகளும், பி என்பவருக்கு முப்பத்தைந்து வாக்குடன் ஐந்து வாக்குகள் கூட்டப்பட்டு நாற்பது வாக்காக எடுத்துக்கொள்வோம். இப்பொழுது எண்பத்தைந்து மொத்த வாக்குகளில், அதாவது ஏ மற்றும் பி என்பவர்களுக்கு கூட்டப்பட்ட வாக்குகள் மாத்திரமே மொத்த வாக்காக கருதப்படும். இப்பொழுது எண்பத்தைந்து மொத்த வாக்குகளில் ஐம்பது வீதத்துக்கும் மேற்பட்ட வாக்குகள், அதாவது நாற்பத்தி மூன்று வாக்குகளை பெறும் ஏ என்பவர் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுவார். அதாவது ஏ மற்றும் பி என்பவர்கள் மொத்த வாக்குகளில் ஐம்பது வீதத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை பெறுபவர். அடுத்த முறையில் எடுத்துக்கொள்வோம். ஏ என்பவர் நாற்பது வாக்குகளுடனும் கூட்டப்பட்ட மூன்று வாக்குகளாக மொத்தமாக நாற்பத்தி மூன்று வாக்குகளை எடுத்துக்கொள்வோம். அடுத்ததாக பி என்பவர் முப்பத்தைந்து வாக்குகளாகவும் விருப்பு வாக்கின் அடிப்படையில் அதிகபட்சமாக பத்து வாக்குகள் எடுத்துக்கொண்டார் என்று எடுத்துக்கொள்வோம். இப்பொழுது மொத்தமாக நாற்பத்தைந்து வாக்குகளை பெற்று பி முன்னிலை இருக்கிறார். இவர்கள் இருவருக்கும் செலுத்தப்பட்ட எண்பத்தெட்டு மொத்த வாக்குகளில் ஐம்பது வீதத்துக்கு மேற்பட்ட வாக்குகள், அதாவது நாற்பத்தி நான்கு வாக்குகளுக்கு மேலாக பெறும் பி என்பவர் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுவார். அடுத்ததாக ஏக்கு நாற்பது பிக்கு முப்பத்தி ஐந்து என்று நாம் எடுத்துக்கொள் எடுத்துக்கொண்டோம். ஆகவே எந்த வேட்பாளருக்கும் விருப்பு வாக்குகள் அளிக்கப்படாவிடின், அதாவது ஏ என் மற்றும் பி என்பவர்களுக்கு செலுத்தப்பட்ட எழுபத்தைந்து வாக்குகளில் ஐம்பது வீதத்துக்கு மேற்பட்ட வாக்குகள், அதாவது முப்பத்தி எட்டு வாக்குகளுக்கு மேலாக பெறும் வேட்பாளரான ஏ இங்கு ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுவார். ஆகவே ஏதாவது ஒரு முறையில் ஜனாதிபதிகள் தெரிவு செய்யப்படுவார்கள். Like this video, like, share. Don't forget subscribe. Press the bell icon.